மாணிக்கவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில் 46வது திருப்பதிகம் திருப்படை எழுச்சி தில்லையில் அருளியது. திருச்சிற்றம்பலம். ஞானவாழ் ஏந்தும் ஐயர் நாதப்பறை அரைமின் மானமாயேறுமையர் மதிவெண் குடை கவின் மின் ஆன நீற்று கவசம் அடைய புகுமின்கள் வானவோர் கொள்வோம் நாம் மாயப்படை வாராமே. தொண்டர்கள் தூசி செல்லீர் பக்தர்கள் சூழ போயீர் ஒன் திரள் யோகிகளே பேரணி உந்தீர்கள் தென்திரள் சித்தர்களே கடைக்கூழை செல்மீன்கள் அண்ட நாடு ஆழ்வோம் நாம் மல்லர் படை வாராமே. வானவோர் கொள்வோம் நாம் மாயப்படை வாராமே. அண்ட நாடு ஆழ்வோம் நாம் மல்லர் படை வாராமே. வானவோர் கொள்வோம் நாம் மாயப்படை வாராமே. அண்ட நாடு ஆழ்வோம் நாம் அல்லற் படை வாராமே. திருச்சிற்றம்பலம்.